வணக்கம் மக்களே, நான் உங்கள் பிரியா, மைவி த்ரீயுடைய அத்தாரிட்டி மெம்பர். மக்களுக்காக சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை வந்து நான் கேட்டு எல்லாருக்கும் சேவை மாதிரி நாங்கள் பண்ணுறோம். பட் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை எல்லாருக்கும் நான் பண்ணுறேன். ஒரு செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்மாக இருக்கட்டும், இல்லை பேங்க்கு தப்பாக கொடுத்துட்டேன் இதை எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி விஷயமா இருக்கட்டும், ஒரு லெட்ரு வந்து எழுத தெரியல எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வாண்டடாக வந்து ஒரு சேவை மாதிரி நாங்கள் பண்ணுறோம். ஸோ அத்தாரிட்டின்ற ஒரு இதுக்கான ரோல் வந்து இதுதானே தவிர வேறு எதுவும் கிடையாது. இது ஒரு பெரிய போஸ்டிங்கோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு சேவை. இதுக்கு வந்து அத்தாரிட்டியாக இருந்தால் தான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது, யாராக இருந்தாலும் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மைவி த்ரீல ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய ஃபீட்பேக்கை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ உள்ள நிலமை வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே மோஸ்ட் ஆஃப் என்ன என்னையும் இன்க்ளூடிங் என்ன என்னையும் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா எனக்குமே நிறைய கடன் இருக்குது, உங்களுக்கும் நிறைய கடன் இருக்கும், உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. மக்களாகிய நாம் மைவி த்ரீ எம்டி சாருக்கு வந்து ரொம்ப வந்து நம்ம அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்த மைவி த்ரீன்ற நிறுவனத்தை வந்து எடுத்துகிட்டு போகிற இது நம்ம கையில் தான் இருக்குது நண்பர்களே. இதை வந்து ஒரு நாளும் நம்ம மறக்கக்கூடாது. பேமெண்ட்டை பற்றி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, உண்மை தான். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. ஒன்றாந்தேதி ஆனால் லோன் எடுத்து நம்ம ஒரு சில பேர் ரோல் லோன் எடுத்திருப்பாங்க, ஒரு சில பேர் கடன் எதுவோ வாங்கி தான் வந்து சிஎம்ஓ டிஎம்ஓ ஜிஎம்ஓ அந்த மாதிரி வந்து நம்ம போட்டிருப்பாங்க இல்லையா? அவங்களோட டவுன்லைன்ஸில் உள்ளவங்களும் கடன் வாங்கி போட்டிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ எதுக்காக நான் இந்த பதிவு உங்களுக்கு நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றது வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம கடைபிடிக்கணுங்கிறத நான் தாழ்மையாக அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு விஷயம் நீங்கள் நினச்சி பாருங்களேன். இப்போ நம்ம ஒரு வீட்டில் ஒரு கஷ்டம் வருது, நம்ம குடும்ப தலைவருக்கு கஷ்டம் வருது அப்படின்னா, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு அவங்களுக்கு வந்து நான் இருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு வந்து தைரியமாகவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு நம்மளுடைய பங்களிப்பை நம்ம அவங்களுக்கு கொடுப்போம். ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய எம்டி சாருக்குமே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்கள வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டியிருக்காங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு ஏதோ ஒரு தடங்கலாக இருக்குது, அது வந்து ரிசர்வ் வங்கியிலையோ அல்லது வேறு ஏதோ பிரச்சனையா என்னன்னு எதுவும் சரியாக தெரியல. உங்களை மாதிரி தான் நானும். ஸோ நான் வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டத்தில் நாமளே வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து நம்ம திரும்பணும் அப்படின்னா இந்த கம்பெனியை கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது தோழர்களே. நம்மளை மக்களாகிய நாம் எந்த அளவு இந்த கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ அந்த அளவு தான் இந்த கம்பெனி வளர்கிறதுக்கான இது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அனைவரும் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறேன், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். மைவி த்ரீன்ற இந்த கான்செப்டை வந்து உலகத்தில் இந்த இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மை யாருமே உருவாக்கி நமக்கு கொடுக்கல. முதல் முறையாக நம்மளுடைய எம்டி சார் நமக்காக இந்த ஒரு பிளாட்ஃபார்மை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மேலும் மேலும் நம்ம வந்து உபயோகிக்கிறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பணம் வந்து ஓ நீங்கள் நீங்கள் வந்து நினைக்கலாம், இந்த பொண்ணு வந்து இப்படி பேசுது, பணம் வந்து என்னம்மாச்சு, பணம் போடல, எப்படி நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது? உங்களுடைய கேள்வி கோரிக்கை நான் நியாயமானது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நானுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி ஆயிடுச்சுன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நானும் வந்து கட்டுறது தான். எனக்கும் வந்து கடன் இல்லாமலாம் நான் வந்து பேசலை. ஏன் அப்படின்னா நானும் ஏதோ ஒரு ரொட்டேஷன் அங்கிட்டும் இங்கிட்டும் பெரட்டி தான் நம்ம வந்து நான் வந்து கட்டிகிட்ருக்கேனே தவிர எனக்கும் வந்து அந்தளவு கொடுத்து உதவலாம் எனக்கு ஆள் கிடையாது. நானும் மைவி த்ரீயை நம்பி தான் நானும் என்னுடைய குடும்பம் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ வந்து நம்ம ம எம்டி சார் வந்து நம்மளை விட்டுற மாட்டார், நமக்கு வந்து பக்கபலமாக நிற்பார். நம்மளுடைய மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்னு தான் அந்த மனுஷன் இவ்வளோ தூரம் போராடுறாரு. ஸோ அவருக்காக நம்ம வந்து அவருக்காக ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். ஒரு கோயம்புத்தூரில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லணுமே எல்லாருமே அங்கங்கே எல்லா வேலையும் நமக்கு இருக்கிற வேலை எல்லாத்தையும் அப்படி அப்படியே விட்டுட்டு அவங்க நம்ம கம்பெனிக்காகவும் நம்ம சாருக்காகவும் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணி நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஒரு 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 கூட்டமே வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருந்தது உங்களுக்கு தெரியாதது கிடையாது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வரப்போ அவ்வளோ சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks. அதே போல் தான் இந்த பே அவுட்டு இஷ்யூலையுமே நான் வந்து சொல்கிறது என்னென்னா அதுதான். நாம் வந்து ஓகே நம்ம வந்து தந்துருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளுடைய டவுன்லைன்ஸ்க்கும் என்னால் சொல்ல முடியல, அவங்க ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரப்போ அதை வந்து நம்ம எப்படியாவது ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்மளுடைய ரோல் வந்து அந்த டை அந்த இடத்துல ரெஸ்பான்சிபிள் ஆஸ் அ ஒரு லீடராக நம்ம சொல்லக்கூடிய ஒரு போஸ்டிங்கில் நம்ம அந்த இடத்துல இருக்கோம். ஸோ மைவி த்ரீக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும், அதே டைமில் நம்மளுடைய டவுன்லைன்ஸையும் இந்த இடத்துல ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரப்போ நம்ம மக்களாகிய நாம மைவி த்ரீக்கும் அவங்க மைவி த்ரீயுடைய எம்டி சார் அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் எந்த விதத்தில் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம எந்த விதத்தில் சப்போர்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய கம்பெனி மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். இது வந்து அவர் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா போட்டு பொருள் விற்கிற கடை மாதிரி இது ஒன்றும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே தெரியும், இது இது வந்து ஒரு கடல் மாதிரி. அவர் வந்து நூறு பர்சன்டேஜில் ஒரு பத்து பர்சன்டேஜ்னு சொல்லலாம் இல்லையா, ஒரு முப்பது பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். இந்த அளவு தான் பிஸ்னஸுடைய டெவலப்மெண்ட்டு இப்போ கொஞ்சம் இதுவாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் மே நிறைய ஒரு எழுபது பர்சன்டேஜ் விஷயத்துக்கான இது ஒன்றும் சொல்லலை. சொன்னாங்க அப்படின்னா இன்னும் இந்த கம்பெனி விஸ்வரூபம் எடுக்கும். இந்த பே அவுட் மட்டும் போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கம்பெனி எங்கேயோ போயிடும், வேறு லெவலில் போயிடும், மாசாக இருக்கும்.
நான் ஏன் வந்து இதை புகழ்றேன்லாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி இந்தியாவில் ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்கி இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து போட்டு கொடுத்ததா சரித்திரமே கிடையாது. நம்ம எம்டி சார் வந்து ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுருக்காரு. இவ்வளோ இவ்வளோ மக்கள் வந்து மைவி த்ரீன்ற ஒரு கான்செப்டை நல்லா வரவேற்குது, மக்கள்கிட்ட வந்து ஒரு வரவேற்பை கொடுத்துச்சு இல்லையா? அது உண்மைதான். இப்போ லட்சக்கணக்கான பேர் வந்து இருக்கிறாங்க இந்த ஆப்பில். ஒரு ஒரு நாளைக்கு ஆடு ஓடலைன்னா கூட அதுக்கு என்ன கேஷோ ஒரே கேப்சாலேயே வந்து நம்ம சார் வந்து எத்தனையோ வாட்டி அந்த மாதிரி இஷ்யூ வந்தப்போ கூட கொடுத்துருக்குறாங்க. அதே போல் தான் பே அவுட்டும் அதே மாதிரி தான். நம்புங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்புங்க. கொஞ்சம் பொறுமை கா காக்கவும்ன்ற ஒரு கான்செப்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. பொறுமையாக இருந்தால் தான் நம்மளால் எதையுமே சாதிக்க முடியும். நம்மளுடைய கம்பெனி கொஞ்சமாவது கேப்பு கிடச்சா போதும், நம்மளுடைய கம்பெனியை வந்து இழுத்துவீங்க, கடையை மூடிட்டு ஓடிடுவாங்கன்னு சொல்கிற ஒரு கும்பல் தனியாக காத்துக்கிட்டு இருக்கு கழுகு மாதிரி. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து சப்போர்ட் கொடுத்தாதான் நம்ம எம்டி சாருக்கு ஒரு தைரியமாக இருக்கும். மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வழியும் அவங்க வந்து நமக்கு தருவாங்க. நாமளே வந்து நம்மளுடைய கம்பெனியில் நம்மளோட இது வந்து நம்மளுடைய ஃபேமிலியாக நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். மாதம் ஆனால் வந்து கரெக்டான பேமெண்ட்டு முப்பத்தி மூணு மாதமாக கரெக்டாக கொடுத்த நம்மளுடைய நிறுவனம் இந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நாம் வந்து கை கொடுத்து போனால் தானேங்க நம்மளுடைய கம்பெனியை காப்பாற்ற முடியும். ம் நம்மளுடைய கம்பெனி எப்படா முடங்கி கிடக்கும், முடங்க எப்படியாவது இதை எப்படியாவது இது பண்ணிட்டு நிறைய பேர் சுற்றி நலையிறாங்க. அது மேற்கொண்டு மேற்கொண்டு அடி மேலே அடி, அடி மேலே அடி. நம்மளே எடுத்துக்கோங்க, ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒரு பிரச்சனை வருது, மேற்கொண்டு அடுத்தடுத்து பிரச்சனை வருது அப்படின்னா போடா விட்டுட்டு போயிடலான்னு தான் நமக்கு தோணும். ஆனால் நம்ம எம்டி சார் அப்படி கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணுறப்போ நம்மளும் மக்களுக்காக ஏதாவது செய்யணும், நம்மளை நம்பி இவ்வளோ மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணும்னு அவர் நினைக்கிறப்போ நம்ம ஏன் வந்து அவருக்காக சப்போர்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் பொறுமை காக்கக்கூடாது? அதை தான் நான் மக்கள்கிட்ட வேண்டி நான் அதை தான் நான் கேட்டுக்கிறேன். தயவு செய்து பேமெண்ட்டு வரும், வராமல் எதுவும் போகாது. கண்டிப்பாக பேமெண்ட்டு போடுவாங்க. பேமெண்ட்டு வந்து வந்ததுக்கப்புறம் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் என்னோடய என்னோடய யூடியூப் சேனலில் உங்களுடைய கமெண்ட் என்னன்றதை எனக்கு சொல்லுங்கள். மைவி த்ரீ வந்து எப்பயுமே இருக்கும். நம்மளுடைய ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனுக்கு மூவ் ஆகிற டைம் வரைக்கும் கூட இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம எம்டி சாருடைய பிளானு. அடுத்தடுத்து நிறைய பிளான் வச்சுருக்காங்க, இன்னும் அதை வந்து மூவ் பண்ணலை. கிட்டத்தட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து எண்பதுக்கு மே மேலே வந்துடுச்சு. அப்புறம் வந்து ஆஃபீஸு பார்த்திங்க அப்படின்னா ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா எல்லா இடத்துலையுமே நம்மளுடைய ஆஃபீஸ் வந்துருச்சு.
இதுக்கு இதுக்கு மேலே இன்னும் என்ன வேணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆன்லைன்லாம் இருந்த ஒரு ஜாபு, ஒரு நிறுவனம் இப்போ இன்றைக்கி வந்து ஆஃப்லைனாக வந்திருக்கு. வீட்டிலேருந்து ஒரு பத்தாயிரரூபா நார்மலாக வந்து ஒரு பத்தாயிரம் வாங்குற மாதிரி எந்த பிஸ்னஸ் இருக்குது சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த க எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் முன்பணம் ரெண்டாயிரம் ஆயிரம் இந்த மாதிரி டைமில் கேட்டு இது பண்ணி ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி போயிடுறாங்க. அப்படி தானே நடக்குது நம்ம நாட்டில். எப்படா ஒரு கேப்பு கிடைக்கும் மக்களை ஏமாற்றலான்னு தான் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பத்தாயிரரூபா கொடுக்குறாங்க, கேப்சா அடித்தா உங்களுக்கு வந்து பத்தாயிரரூவான்ற மாதிரி. அது கேப்சா அடித்தா கிடையாது, நிறுவனத்தில் என்ன பிளானுன்றதை புரிஞ்சுக்கிட்டு புரிதலோடு செயல்பட்டோம் அப்படின்னா இந்த கம்பெனியில் என்ன நடக்குது, எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி எப்படி கமிஷன் வருது, எந்த எப்படிப்பட்ட அமௌண்ட்டு வந்து இதிலேருந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணலாங்கிற பிளான்ஸை வந்து புரிதலோடு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் இதில் அஞ்சு லட்சம் இல்லை பத்து லட்சம் இல்லைங்க, கோடி கணக்கில் இதில் வந்து நமக்கு வந்து இன்வ இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் நம்மளுடைய திறமையை மட்டுமே நம்பி பண்ணுற பிளானை நம்ம எம்டி சார் பண்ணி கொடுத்துருக்குறாரு. இந்த மாதிரி யார் வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து மேலும் மேலும் வளர்கிறதுக்கும் இந்த கம்பெனிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கும் உங்களை நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஸோ எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், மக்களாகிய உங்களில் நான் நான் வந்து கம்பெனிக்கு ஃபேவரட்டாக பேசுகிறேன்ட்டு நீங்கள் என்னைய தப்பாக நினைக்க வேண்டாம். அது ஒரு பக்கத்து இருந்தாலும் எனக்குன்னு தனிப்பட்ட உள்ள ஒரு கருத்தை தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் நான் ஃப்ரீயாக இருந்தேன். ஸோ உங்கள்கிட்ட கொஞ்சம் இதை பேசலாம், மனம் விட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு ப பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களாகிய நாம் மைவித்ரியோட இணைந்து செயல்பட்டு மைவித்ரிக்கு ஆதரவுடன் நம்ம வந்து எல்லாரும் செயல்படணும். நன்றி, வணக்கம். Thank you.